தமிழ்க் கடவுளான முருகப்பெருமானின் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்திற்கு தென்பரங்குன்றம், பரங்குன்றம் என்று பல பெயர்கள் உண்டு. திருப்பரங்குன்றம் பற்றிய வரலாற்று உண்மைகளை இந்த பதிவில் பார்ப்போம். திருப்பரங்குன்ற மலையை பார்த்தால் சிவலிங்க வடிவில் இருக்கும். பரம்பொருளே குன்றாக அமைந்ததால் பரங்குன்றம் என்ற பெயர் வந்தது. திரு என்ற வார்த்தையை மரியாதைக்காக பயன்படுத்துவது வழக்கமாதலால் திருப்பரங்குன்றம் என்றானது. முதலில் சிவன் கோவிலாக இருந்த திருப்பரங்குன்றம் பின் முருகரின் படை வீடுகளுள் ஒன்றாக ஆனது எப்படி? கைலாயத்தில் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு ஓம் எனும் பிரணவ மந்திரத்தின் உட்பொருளை உபதேசிக்கும் போது தன் தாயாரின் மடி மீது முருகப்பெருமான் அமர்ந்திருந்தார். தாய்க்கு தந்தையார் பிரணவ மந்திரம் உபதேசம் செய்த போது முருகப்பெருமானும் அவ்வுபதேசத்தை கேட்டார். புனிதமான மந்திர பொருளை குருவின் மூலமாகவே அறிந்து கொள்ள வேண்டும். மறைமுகமாக அறிந்து கொள்ளுதல் முறைமையாகாது. அது பாவம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. முருகப்பெருமான் பிரணவ மந்திரத்தினையும் அதன் உட்பொருளையும் பிரம்மதேவனுக்கு உபதேசித்த போதிலும் சிவபெருமானும் முருகப்பெருமானும் ஒருவரேயானாலும் உலக நியதிக்கு ஒட்டாத, சாஸ்திரங்களுக்கு ஒப்பாத ஒரு காரியமாக அமைந்துவிட்டபடியால் இக்குற்றத்திற்கு பரிகாரம் தேடி முருகப்பெருமான் திருப்பரங்குன்றத்திற்கு வந்து தவம் செய்தார். இந்நிலையில் சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் தோன்றி முருகப்பெருமானுக்கு அங்கு காட்சி தந்து தவத்தை பாராட்டினார்கள். சிவபெருமான் பார்வதி தேவி இங்கு பரங்கிநாதர் என்றும் ஆவுடை நாயகி என்றும் பெயர் பெற்றார்கள். இவர்கள் காட்சியளித்த திருப்பரங்குன்றத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் இருக்கிறது. எனவே திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் முதலில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுதல் நல்லது என்று ஐதீகமாக கடைபிடிக்கப்படுகிறது. முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தன்று காட்சி தந்தார். எனவே தைப்பூசத்தன்று சிவபெருமானையும் முருகக் கடவுளையும் வழிபடுகின்றவர்கள் இஷ்ட சித்திகளை பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. முருகப்பெருமான் அவதாரம் செய்ததன் நோக்கமே சூரபத்மனையும் அவனது சேனைகளையும் அழித்து தேவர்களை காப்பதேயாகும். அவ்வண்ணமே முருகப்பெருமான் அவதாரம் செய்து சூரபத்மனை அழித்து அவனை மயிலும் சேவலுமாக்கி மயிலை வாகனமாகவும் சேவலை கொடியாகவும் ஏற்றுக்கொண்டருளினார். இதனால் மகிழ்ச்சியடைந்த தேவர்கள் துயர்களையப் பெற்றார்கள். அதனால் முருகப்பெருமானுக்கு தன்னுடைய நன்றியை செலுத்தும் வகையில் இந்திரன் தன் மகளாகிய தெய்வானையை திருமணம் செய்து கொடுக்க விரும்பினான். இதன்படி முருகன் தெய்வயானை திருமணம் இந்த திருப்பரங்குன்றத்தில் நடந்தது. திருமண விழாவில் பிரம்மா விவாக காரியங்கள் நிகழ்த்த, சூரிய சந்திரர்கள் தீபங்கள் தாங்கி நிற்க, பார்வதி பரமேஸ்வரர் பரமானந்தம் எய்தி நிற்க, இந்திரன் தெய்வ யானையை தாரை வார்த்து கொடுக்க, முருகப்பெருமான் தெய்வ யானையை திருமணம் செய்து கொண்டதாக திருப்பரங்குன்ற புராணம் கூறுகிறது. மற்ற படைவீடுகளைப் போல இல்லாமல் முருகன் இங்கு திருமண கோலத்தில் அமர்ந்த நிலையில் காட்சியளிக்கிறார். இது இக்கோவிலின் தனிச்சிறப்பாகும். ஒரே சன்னதியில் சிவன், விஷ்ணு, விநாயகர், துர்க்கை, சூரியன், சந்திரன் ஆகியோர் காணப்படுவது அரிதானது. முருகனுக்கு ஆறு படைவீடுகள் உண்டு என்பது நமக்கு தெரியும். ஆனால் படைவீடு என்றால் என்ன? யுத்தத்திற்கு செல்லும் அரசன் தன் படைகளுடன் தங்கும் இடம். அப்படி பார்த்தால் முருகன் திருச்செந்தூரில்தான் சூரபத்மனை வதம் செய்வதற்காக தன் படைகளுடன் இருந்தார் என்ற வரலாறு நமக்கு தெரியும். ஆனால் மீதம் இருக்கும் ஐந்து படை வீடுகளும் சேர்ந்து ஆறு படை வீடுகள் என்று அழைக்கப்படுகிறதே, அது ஏன்? அவை ஆறு படைகளா இல்லை ஆற்று படைகளா? ஆற்றுதல் என்பது பிரச்சனைகளிலிருந்து காத்தல், ஒழுங்குபடுத்துதல், நல்வழிப்படுத்துதல் என பொருள்படும். செந்தமிழ் கடவுளான கந்தக் கடவுளின் செம்மையான பெருமைகளை பாராட்டி நக்கீரர் ஆற்றுப்படையை எழுதி வைத்தார். இது முருகனின் பெருமையை சொல்லக்கூடியதால் முருகாற்றுப்படை என்று ஆனது. அதற்கு மரியாதை செலுத்தும் வகையில் திரு என்பதை சேர்த்து திருமுருகாற்றுப்படை என்று ஆனது. திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் முருகன் குடிகொண்டுள்ள இந்த ஆறு ஊர்களுக்கும் போக சொல்லி எழுதியுள்ளார். இது நாளடைவில் பேச்சு வழக்கில் ஆறு படை வீடாக ஆயிற்று. இங்கு கருவறையின் மேலே விமானம் இல்லாததால் மலையையே விமானமாக வணங்குகிறார்கள். இங்கு முருகனின் வேலை புரட்டாசி கடைசி வெள்ளிக்கிழமை மலையில் இருக்கும் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு எடுத்துச் சென்று அபிஷேகம் செய்வார்கள். ஆறு படை வீடுகளில் வேலுக்கு அபிஷேகம் செய்வது இங்குதான். சூரசம்காரம் முடிந்து வேலோடு இங்கு வந்து அமர்ந்ததால் வேலுக்கு அபிஷேகம் நடக்கிறது. நக்கீரர் எழுதிய திருமுருகாற்றுப்படை ஆறு பிரிவுகளை கொண்டது. முதல் பகுதியில் திருப்பரங்குன்றத்தின் மகிமையும், இரண்டாவது பகுதியில் திருச்செந்தூரின் மகிமையும், மூன்றாவது பகுதியில் பழனியின் மகிமையும், நான்காவது பகுதியில் சுவாமிமலை, ஐந்தாவது பகுதியில் திருத்தணி, ஆறாவது பகுதியில் பழமுதிர்ச்சோலை ஆகியவற்றின் மகிமைகளை குறிப்பிட்டுள்ளார்.
இது பாறைகளை குடைந்து உருவாக்கப்பட்ட கோவிலாகும். இங்கு உள்ள மூலவர் சிலை அங்குள்ள பாறைகளினாலேயே உருவாக்கப்பட்டது. அதனால் இங்குள்ள முருகருக்கு அபிஷேகம் என்பதே கிடையாது. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று நக்கீரர் சிவபெருமானிடம் கூறியதால் தோஷம் உண்டாயிற்று. அதனால் திருப்பரங்குன்றத்திற்கு வந்து நக்கீரர் சிவபூஜை செய்தார். அப்போது சிவ அவதாரம் செய்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பேரை பிடித்து வைத்திருந்த ஒரு பூதம் நக்கீரரையும் பிடித்துச் சென்றது. அப்போது நக்கீரர் மனமுருகி முருகரை வேண்டினார். நக்கீரரின் பக்தியால் மகிழ்ந்து முருகர் தன் வேலால் பூதத்தை அழித்தார். ஆயிரம் பேரையும் விடுதலை செய்தார். பூதம் தீண்டிய பாவம் போக கங்கையில் நீராட வேண்டும் என்று முருகரிடம் சொன்னார் நக்கீரர். பாறை மீது வேலை எய்து கங்கையை வரவைத்தார் முருகப்பெருமான். அங்கு மலையின் மேலேயே காசி தீர்த்தம் என்று இருக்கிறது. மேலும் சரவண பொய்கையும் உள்ளது. திருப்பரங்குன்றம் வந்தால் திருப்பம் வரும் என்றும் சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் எத்தனையோ முருகர் கோவில் இருந்தாலும் இந்த ஆறு இடங்களில் கேட்கும் வரம் தரும் கருணை கடலாக நம் கந்தப்பெருமான் இருக்கிறார். இங்கு வழிபடும் அனைவருக்கும் திருமண நலன், வெற்றி, சாந்தி, புத்தி ஆகியவை கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. உண்மையான முருக பக்தர்களை எந்த தீய சக்தியும் நெருங்க விடமாட்டான் நம் முருகப்பெருமான். முருகனுக்கு வேலன், சரவணன், கார்த்திகேயன், கந்தன், சுப்பிரமணியன், சுவாமிநாதன், செந்தில்நாதன், ஆறுமுகன், சண்முகன், தேவசேனாதிபதி, மயில்வாகனன், பாலசுவாமி, வள்ளிமணாளன், குகன் என்றெல்லாம் பல பெயர்கள் உள்ளன. அப்பனே முருகா ஞானபண்டிதா என்பது தினமும் நான் முருகனை அழைக்கும் விதம். நீங்கள் அனைவரும் முருகனை எப்படி அழைப்பீர்கள் என்பதை எனக்கு கமெண்ட்ஸ் மூலம் தெரியப்படுத்தவும். என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.